வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 29/9/2025 திங்கக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். வாங்க, 4 மாடு விற்பனை போடுறேன். 4 மாடுமே பார்த்தீங்கன்னா 2 நாள் நிறுத்தி தான் போட்டிருக்கானு. மடிக்கெல்லாம் கொஞ்சம் அப்படி ஒன்றும் அவ்வளோக்கா தெரியாது. சரி, வீடியோவை காணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, நம்ம போட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி போடுறேன். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ஃபஸ்ட்டு மாடு 6 பல்லு கறவை. நீங்கள் என்ன மோசமாக போனாலும் ஒரு 3 3க்கு இப்போ அளவுக்கு வச்சுக்கலாம். 3 2 5.5க்கும் கூட வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு வாரத்துக்கு நான் தான் சொல்லி ஒரு 2 நாள் போயிருந்தால் மாடு பவரே துண்டாக தெரிஞ்சிருக்கு. செனை வந்து பூர்த்தியாக 4 மாதம் முடிஞ்சுது செனை, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். 6 பல்லு ஃபஸ்ட்டு மாடு செனை மாடு. நிறைய செனை மாடு கேட்டிருந்தாங்க. இது இப்போ எந்த மாடும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாடு இந்த 4 மாட்டில் ஒருத்தர் பேசியிருக்கிறேன். அது எந்த மாடுன்னு அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா அதை நம்ம மறுக்கம் கூப்பிட்டு பேசிட்டு மறுக்க நிறைய கூப்பிடுவாங்க. அதை எப்படி பேசுன்னு என்னன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மாடு இது செனை 4 மாதம் உறுதி, 6 பல்லு. இதோட விலை பார்த்தீங்கன்னா 35,000 தான். 4 மாதம் செனை, 2 நேரம் கறவை, 6 பல்லு, சுழி சுத்தம். எல்லா மாடு நான் போடுற 4 மாடு சுழி சுத்தம். செனை உறுதியான செனை வந்து ஃபஸ்ட்டு மாடு ஒன்று தான். பாக்கி அதுக்கெல்லாம் வந்து இளஞ்சனையாக இருக்குமே என்னமோ உறுதி வாய்ப்பு இல்லைங்க. இது ஃபஸ்ட்டு மாடு ஒரு மாடு செனை மாடு 35,000 ரூபா உறுதி கொண்டிக்காரங்க. இன்னும் 10 இதுக்கு உங்கள் பட்டியல் கிடக்கு. இதில் குறைன்னு சொல்லிக்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாதுங்க. காம்பில் லேசாக மருகு, அந்த அப்பா மருகாட்டம் அப்படியே மடியோட மடி அப்படிங்க மேலே அது ஒன்றும் தேவையில்லை. பொட்டாசி பெருமண்ணு போட்டு நம்ம கையை கழுவிட்டு கறக்கவே அப்படியே அது பூரா விழுந்துரு. சும்மா அப்பா மருகு மாதிரி அது நெடுங்கு நெடுங்குமாவோ ஒரு தடி தடியாவெல்லாம் இல்லை. தீனி தண்ணிக்கு சூப்பராக இருக்குது. அளவு மாடு தான், ரொம்ப பெருவெட்டு அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அளவு மாடு தான். கொண்டு போய் நீங்கள் 10 20 ஈத்து 10 ஈத்து பூர்த்தியாக கறக்கலாம். 5 ஈத்து கறக்கிறதால நம்ம சத்துள்ள உணவு கொடுத்தோம்னா எல்லாம் வச்சு நல்ல முறையாக கறக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அடுத்து நான் ஒருத்தருக்கு பேசுகிற மாடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது மாடு தான். இந்த ரெண்டாவது மாடு ஒரு தம்பி கேட்டிருக்காரு. 100க்கு 90% பிடிச்சிக்குவார். பிடிக்கலின்னா நாளைக்கு எப்படி என்னங்கிறத நான் அந்த தகவல் சொல்கிறேன். இது ரெண்டாவது மாடோட டீட்டெயிலையும் சொல்லிடுறேன். ஏன்னா அது ஒன்று அது எப்படிங்க அது எப்படின்னு கேட்க வேண்டாம். இது ஒருத்தர் பேசியிருக்கிறேன். கறவை வந்து இப்போ ஒரு 2 2.5 மாதிரி வருதுங்க பால். நல்லா பல் மாடெல்லாம் ரெண்டாம் நீத்து மாடு பிறவுக்கெல்லாம் கொஞ்சம் சத்து இல்லாமல் இருக்குதுங்க மாடு. சத்து இல்லாமன்னா மாடு இலசி தெரியுது. இதுவும் பார்த்தீங்கன்னா கொண்டு போய் இன்னும் 10 இது கறக்கிற மாடு தான். ஒன்றும் தனிஞ்ச மாடு கிடையாது. நம்மகிட்ட வர்ற மாடுகள்லாம் பூரா இப்போதெல்லாம் இளங்கண்ணிலாம் பார்த்தீங்கன்னா 70 ரூபா 90 ரூபாய்க்கு போகிற மாடுகளாக தான் இருக்குது. 29,000 தான் விலை போட்டிருக்கிறேன். அந்த தம்பி பேசி பிடிச்சிக்கிறோம்னு இருக்காரு. பிடிக்கலைன்னா உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். நீங்கள் அதுக்கடையில் இப்போ கேட்டிங்கன்னா அது வேஸ்ட்டு ஒன்று. சரி, இப்போ நைட்டு தான் வீடியோ வருது, காலையில் போனால் மாடு இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அது வேஸ்ட்டு. ஏன்னா நைட்டு ஃபோனில் அட்வான்ஸ் போட்டாங்கன்னா அப்புறம் 5,000 ரூபா சேர்த்து கேட்டாலும் கொடுக்க மாட்டேன். 10,000 ரூபாயோ ஒரு மாடு சேர்த்து கேட்டாலும் கொடுக்க மாட்டேன். என் பழக்கங்க அப்படியே.
செய்தியில் சொன்ன மாதிரி வந்து 4-5 நாள் வீடியோ வரல. நம்மளுக்கு தோதான மாடு வரவேணும். நம்ம இந்த கோயில் கொலையை அங்கிட்டு போனதுனால நம்மளுக்கு தோதான மாடு வர வேணும், விலைக்கு கிடைக்க வேணும், விலைக்கு கொடுக்கணும். அடுத்து மூணாவது மாடு, இது கறவைக்கு ராஜாங்க. இப்போவே நீங்கள் கறந்து பார்த்து பிடிச்சிக்கலாம். இப்போவே உங்களுக்கு 4 நாள் 8 லிட்ரு 7 லிட்ரு இப்போவே கறந்து பார்த்துக்கலாம் நீங்கள் நாளைக்கே வந்தாலும். அதிலிருந்து இன்னும் ஒரு வாரமெல்லாம் பக்கம் போயிடுச்சுங்கன்னா 5 5க்கு சூறாக வரும் பால். எங்கள் அடிப்பு 6 5 11 லிட்டரு வரும். வேண்டாம், நீங்கள் 4 நாளுக்கு 8 லிட்டருக்கு வச்சுக்கோங்க. மாடு வந்து ரொம்ப கழுடுன்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு 3 ஈத்து அந்த மாதிரி இருக்குது. இப்போ கறக்கிறது ஒரு நான் 3 ஈத்தாக இருக்கலாம், இல்லை 4 ஈத்தாக இருக்கலாம். அவ்வளோ 4 ஈத்துக்கே வாய்ப்பு இல்லைங்க. பல்லெல்லாம் நல்லா பெரும்பல்லுதான். வைக்கு புல்லெல்லாம் அரை கட்டு திங்குது. தண்ணி தீனி வச்ச அளவுக்கு அடிக்குது. அப்படியே காம்பெல்லாம் பைப்பில் தண்ணி திரி விட்ட மாதிரி அவளுக்கு. இது இளஞ்சனையாக இருக்கும்போதே எதிர்பார்த்து சொன்னாங்க. ஆனால் உறுதியான செனை பிடிச்சிட்டு போங்கன்னு நான் சொல்லலை. செனையாக இருந்தால் உங்களோட. மூணாவது மாடு 31,000 இதோட விலை. மாடெல்லாம் ஓரளவுக்கு பெருவிட்டு இருக்குதுங்க. ரொம்ப சில்லு கிடையாது. நல்லா கைதாங்கலான மாடு, நல்லா எலும்பு ஊக்கமான மாடு. கறவையெல்லாம் நல்லா கறக்க கொண்டு போய் நீங்கள் தாராளமாக நல்ல முறையாக தவிடு தண்ணியெல்லாம் வச்ச அளவுக்கு அடிக்கும். இதெல்லாம் உங்களுக்கு நான் விற்றாலும் வித்தாச்சும் எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு மடி செட்டோடு எடுத்து போடுறேன். அது எப்படித்தே இருக்குதுன்னு பாருங்க மாடெல்லாம், அப்பேற்பட்ட மாடுங்க. அடுத்து நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லுதான், 2 பல்லு. இதோட விலை பார்த்தீங்கன்னா 35,000. கண்ணு கெடேரி கண்ணு இருக்குது. இப்போ நான் கண்ணை காட்டுறேன். இதில் சுழி சுத்தம் எல்லா எந்த விதமான வையமோ தப்போ கிடையாது. மாடு 2 பல்லுத்த கெடேரிய கண்ணு கெடேரி கண்ணு. அதுக்கு ஒரு சுழி மின்னுக்கு தள்ளி இருக்குதுங்க கண்ணுக்கு. அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நம்ம இருந்தாலும் நீங்கள் வாங்கிட்டு போய் பொசுக்குன்னு இருக்கக்கூடாதுன்னு பொறுத்த சொல்கிறது. அதை விற்கிறானே சொல்லுவாங்களே தவிர ஒரே சுழி தான் கொஞ்சம் மின்னுக்கு தள்ளி இருக்குது கெடேரி கண்ணு. இந்த மாட்டில் எப்படிங்கன்னா மாடு தீவனமே வச்சு பழக்காம விட்டாங்க. இருந்தாலும் பால் ஒரு 2 2.5 ஆட்டம் வருது. இன்னும் நல்லா வவுறு பிடிக்கும் மேய்ஞ்சி பச்சை தண்ணியே கொடுத்துட்டு கலந்துருக்குது. மாடு தீவனம் அப்படியே இப்போ அப்படியே லேசாக என்கிட்ட வந்து ஒரு நாள் ஆகுதுங்க. அப்படியே ரெண்டு அப்படியே வாய் வைக்குது. கண்ணு கெடேரி கண்ணு. இதோட விலை 35 ரூபா தான். 2 பல்லு கெடேரி கண்ணோட தார கொண்டு போய் நீங்கள் 10 ஈத்துக்கு வச்சு கறக்கலாம். மாடு கண்ணுக்குட்டி 2 பல்லுங்கிறது வந்து கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி கண்ணு போட்டுருக்குது. கெடேரி கண்ணு கொண்டு போய் நீங்கள் 10 ஈத்துக்கு வச்சு கறக்கலாம். தாராளமாக வேணும்னா கொண்டு போய் இதையும் நீங்கள் வேணும்னாலும் 3 மாடு வேணும்னாலும் கேளுங்க, இல்லை 2 மாடு வேணும்னாலும் கேளுங்க, தாரேன். பால் கண்ணுக்குட்டி கொஞ்சம் விட்டேன். கறவையெல்லாம் நல்லா இருக்குது. கம்பி ஆட்ட சொரப்பு, தீனி தண்ணி வச்ச அளவுக்கு அழுத்துது. ஆனால் மாடு தீவன தண்ணி மட்டும் கொஞ்சம் மோதுவாக்குது. அது ஏதாவது தவிடு குடிச்ச மாடுகளாக இருக்கலாம். இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா தவிடே போட மாட்டேன். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. கொண்டு போய் சந்தோஷமாக கொண்டு போய் 3 மாடு வேணும்னாலும் கொண்டு போய் தாராளமாக கறக்கலாம்.